பாம்பு.
பாம்பு, எல்லாரும் ஓடுங்க, எல்லாரும் ஓடுங்க.
ரொம்ப போர் அடிக்குதே, என்ன பண்ணலாம்? ஆ சரி, டிவி போய் பார்க்கலாம். ஐயோ, என்னப்பா டிவிலாம் பார்க்குற?
ஏன்டா நான்லாம் பார்க்கக்கூடாதா? நீயும் உங்கள் அம்மாவும் மட்டும்தான் டிவி பார்க்கணுமா என்ன?
அப்படிலாம் இல்லைப்பா, நீங்கள் பாருங்க, நீங்கள் பாருங்க. என்னப்பா இந்த படத்தை பார்த்துட்டு இருக்க? இந்த படத்தை நீ எத்தனை தடவை தான்ப்பா பார்ப்ப? வேற ஏதாச்சும் வெய்யேன்.
ஆரம்பிச்சிட்டியா? நான் டிவி பார்த்தாலே உனக்கு பொறுக்காதே.
பாப்பா பொம்மை சேனல் வைங்கப்பா, இதெல்லாம் வேணாம்ப்பா. இந்த படத்தை எத்தனை தடவை தான்ப்பா நீ பார்ப்ப?
டேய், பொம்மை சேனல்லாம் வைக்க முடியாது, ஏந்து போடா.
ஆ, காலிலேருந்து நீங்கள் தானே பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ இந்த பொம்மை சேனல் வைங்களேன்.
டேய், நான் பார்க்குறதே என்னைக்கோ ஒரு நாள் தான். அதுவும் இன்னைக்கு ஆஃபீஸ் லீவுன்றதுனால நான் உட்காந்து பார்த்துட்டு இருக்கேன்.
பா டைம் வேற ஆச்சு, இப்போ வைக்க போறீங்களா இல்லையா?
அதெல்லாம் வைக்க முடியாது, ஏந்து போடா ஃபஸ்ட்டு. ஒரு படத்தை நிம்மதியாக உட்காந்து பார்க்க விட்றியா? பா, எப்படியோ அவன் போயிட்டான். டேய் டேய், கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாடா.
இந்தாங்க
டேய் கோச்சிக்காதடா, இந்த படம் முடிஞ்சிடும்டா. படம் முடிஞ்ச உடனே நீ கார்ட்டூன் உட்காந்து பாருடா.
போங்க. அதுக்கப்புறம் அம்மா வந்துடுவாங்க, அம்மா வந்து சீரியல் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. நான் எங்கேருந்து பார்க்கறது?
இதோ முடிஞ்சிடும்டா படம், இன்னும் பத்து நிமிஷத்துல முடிஞ்சிடும்டா, அப்புறம் உட்காந்து பாருடா நீ.
டேய் சும்மா இருடா. பா நான் என்னப்பா பண்ணேன்? டேய் உன்னை கார்ட்டூன் பார்க்க விடாத காண்டில் சும்மா என்னை சீண்டிக்கிட்டே இருக்காதடா. பா நான் பாட்டுன்னு அமைதியாக தான்ப்பா உட்காந்துன்னுக்கிறேன், சும்மா என்ன சொல்லாதீங்கப்பா.
அப்போ யாரு என்ன சீன்றா? பா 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 பாம்பு! ஐயோ, இங்க எப்படி பாம்பு வந்தது?
பா என்னப்பா சொல்கிறீங்க? பாம்பா? ஐயோ
டேய் இப்படிக்கா வந்துடுறா, டேய் இப்படிக்கா வந்துடுறா, பாம்பு கிட்ட மாட்டிக்காதடா.
ஐயோப்பா, இங்கே எப்படிப்பா பாம்பு வந்தது?
டேய் நானாடா உள்ள விட்டேன், எப்படி வந்ததுன்னு என்ன கேட்கிறியேடா? உன் பக்கத்துலண்டா நானும் உட்காந்து நின்னேன்.
பாப்பா ஏதாச்சும் பண்ணுங்கப்பா, இந்த பாம்பை பார்க்கறதுக்கே எனக்கு பயமா இருக்குப்பா.
தோ இங்கே இருக்கா, உன்னை பிடிக்காம விட மாட்டேன்.
சார் சார் எப்படியாச்சும் காப்பாத்துங்க சார் இந்த பாம்பு கிட்ட இருந்து.
சார் நல்ல வேளை நீங்கள் இந்த பாம்பை பிடிச்சிங்க, இல்லைன்னா என்ன ஆயிருக்கும்?
பயப்படாதீங்க, நான் அந்த பாம்பை நான் பிடிச்சிட்டேன்.
சார் எங்கள் வீட்டுக்குள்ளே எப்படி சார் பாம்பு வந்தது?
சார் பக்கத்தில் காடு இருக்கிறதுனால அங்கே நிறைய பாம்பு இருக்குல்ல சார். நீங்கள் உங்கள் வீட்டை நீங்கள் சாத்திட்டு உக்காந்திங்கன்னா உள்ளே ஏன் சார் பாம்பு வரப்போகுது?
சார் இல்லை சார், நான் கதவை சாத்திட்டு தான் சார் நான் உட்காந்துக்கிட்டு இருந்தேன். அப்புறம் எப்படி சார் பாம்பு வந்தது?
ஐயோ பா, நான் தான்ப்பா கதவு சாத்த மறந்துட்டேன்.
அட பாவி, இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் நீயாடா.
கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை தொட்டு ஆலில் போட்டுக்கோங்க.